பிறப்பும் இறப்பும் எப்படி உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கோ அதே மாதிரி பிறவா நிலையான மரணமில்லா பெருவாழ்வும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் எதை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படிங்கிறது உங்ககிட்ட தான் இருக்குது. அதாவது பிறப்பிலிருந்து இறப்பை நோக்கி பயணிக்கிறீங்களா அல்லது பிறப்பிலிருந்து பிறவா நிலையை நோக்கி பயணிக்கிறீங்களா அப்படிங்கிறது உங்களுக்கே அது கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் நல்லவனாக வாழணும்னு நினைக்கிறீங்களா? நல்லவனாக வாழலாம். கெட்டவனாக வாழணும்னு நினைக்கிறீங்களா? கெட்டவனாக வாழலாம். ஒரு டாக்டராக வாழணும்னு நினைக்கிறீங்களா? டாக்டராக வாழலாம். ஒரு இன்ஜினியராக வாழணும்னு நினைக்கிறீங்களா? இன்ஜினியராக வாழலாம். அதே மாதிரி நீங்கள் ஒரு ஆண் தான் அப்படின்னு நினச்சி வாழ்கிறீங்களா? ஆணாவே வாழலாம். ஒரு பெண் தான் நினச்சி வாழ்கிறீங்களா? பெண்ணாவே வாழலாம். இப்படியே வாழ்ந்து நீங்கள் இறந்து மடியலாம். அதே மாதிரி நீங்கள் இதெல்லாம் கடந்து, இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு, இந்த நல்லவன் கெட்டவன் அப்படிங்கிறத கடந்து, நல்லது கெட்டதுக்கு அப்பாற்பட்டு, தான் இன்னாறு தான் அப்படிங்கிறதுக்கு அப்பாற்பட்டு, ஆண் பெண் அப்படிங்கிற தன்மை கடந்து, வெறும் உயிர்த்தன்மையாக அந்த இறைத்தன்மையில் நிலை பெற்று மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்கிறீங்களா அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் இப்போ பிறப்பிலிருந்து இறப்பை நோக்கி பயணிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய சிந்தனை எல்லாமே பணம், பதவி, புகழ், சொத்து, பங்களா இப்படி தான் இருக்கும். அதனால் வாழ்க்கையில் போராடிக்கிட்டே இருப்பீங்க. கஷ்டம், கவலை, துன்பம், துயரம்னு இதிலேயே உழண்டுட்டு இருப்பீங்க. அந்த பிறவி சுழலில் சிக்கிட்டு திரும்ப திரும்ப பிறவி எடுத்து வந்து உங்களுடைய கர்ம வினைகளை அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. இதுவே நீங்கள் உங்களுடைய பிறப்பிலிருந்து அந்த பிறவா நிலையை நோக்கி பயணிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய கர்ம பந்தத்திலேருந்து முற்றிலும் விடுபட்டு உங்களுக்குள்ள எந்த சிந்தனையும் இல்லாமல், எந்த எண்ணமும் இல்லாமல், எந்த கற்பனையும் இல்லாமல், எந்த மன ஓட்டமும் இல்லாமல் வெறும் அந்த வெற்றுத்தன்மையில் நிலை பெற்று இருப்பீங்க. அப்போ நீங்கள் எந்த ஒரு போராட்டமுமே இல்லாமல், எந்த ஒரு சிரமமுமே இல்லாமல் உங்களுடைய வேலையை உங்கள் இயல்புலேருந்து ஆனந்தமாக செய்துட்ருப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய குடும்பத்திலையும் எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாமல் அமைதியாக, ஆனந்தமாக, நிம்மதியாக வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருப்பீங்க. இதுதான் இந்த ரெண்டில் எதை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆனால் இங்கே நீங்கள் எல்லாருமே இந்த பிறவா நிலையான மரணமில்லா பெருவாழ்வு வாழ்க்கை வாழ தான் வந்திருக்கீங்க. ஆனால் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா, எல்லாரும் இதெல்லாம் சித்தர்கள், ஞானிகள், முனிவர்கள் வாழ வேண்டியது, நம்ம சாதாரண வாழ்க்கை வாழ வந்தவங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அப்படி இல்லை. இங்கே மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தருமே இந்த பிறவா நிலையான மரணமில்லா பெருவாழ்வு வாழ்க்கை வாழ வந்தவங்க தான். அதனால் இறப்புங்கிறது உங்களுக்கு இல்லை, உங்கள் உடலுக்கு தான் அப்படிங்கிறத தெரிஞ்சு உணர்ந்து அதில் நிலை பெற்று வாழ்க்கையை கொண்டாடுங்க. நீங்கள் வந்தவங்க எல்லாருமே இந்த மரணமில்லா பெருவாழ்வில் நிலை பெற்று உங்கள் வாழ்க்கையை கொண்டாட்டமாக ஆனந்தமாக வாழ வந்தவங்க தான் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதில் நிலை பெற்று வாழ்க்கையை வாழுங்க.